கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான எபிசோடு செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி பார்த்து ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து உங்களை இந்த சூழ்ச்சியிலேருந்து நான் வெளிக்கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை எனக்கு அதெல்லாம் தெரியும், எனக்கு என்ன ஒன்றுனா என் பொண்ணுங்கள்லாம் வந்து அவன் வீட்டில் போய் வந்து வேலை செய்கிறத நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அப்படி ஒரு விஷயம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன் அத்தை. அதே மாதிரி நிச்சயமாக இந்த போட்டியில் வந்து நீ உங்களை வந்து நான் வெற்றி பெற வைக்காமல் விட மாட்டேன். நீங்கள் தைரியமாக இருங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் எப்படியாவது வந்து அந்த சிவனாண்டி ஆள் மறைச்சி வச்சுருக்கவனை கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ராஜா வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம் மயிலோட. அந்த சமயத்தில் சரி அவங்க வீட்டில் போய் வந்து பார்ப்போம் அப்படின்னா நிச்சயமாக தெரியும், ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அழுது நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்ன சாக்கல இவங்க வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதெல்லாம் சிவனாண்டியோட வந்து ஏமாத்து வேலையாக தான் இருக்கும், நம்ம ஏமாந்துடக்கூடாது, அவனை வேறு வழியில் எங்கேயாவது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பாட்டி அந்த வழியாக நடந்து போயிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து மோதிட்டு பர்ஸை கீழே போட்டுட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். பர்ஸை கீழே போட்டோன்னு பார்த்தா அந்த பர்ஸில் வந்து சிவனாண்டி மறைச்சி வச்சிருக்காருல்ல, இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி மேலே பழிய போட்டவங்க அவர் தான் வந்து நடந்து போயிருக்காரு பர்ஸை கீழே போட்டுட்டு. என்ன இது தம் கூப்பிடுறேன் தம்பி தம்பின்னு பர்ஸை கொஞ்சம் மறந்து போயிட்டு, சரி நம்ம பர்ஸில் தான் அட்ரஸ் இருக்குல்ல அவங்கக்கிட்ட போய் நம்மளே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து வீடு தேடி அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. போயிட்டு கதவை வந்து தட்டுறாங்க. அந்த சமயத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கிறவர் வந்து சிவனாண்டி ஆள் வந்து யாராவது நம்மளை பின்தொடர்ந்து வந்துட்டாங்களா என்ன, திடீர்னு என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை திறக்கிறாங்க. என்னப்பா தம்பி பர்ஸை கீழே போட்டுட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தியோட பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நீ கொஞ்சம் கூட வந்து பொறுப்பு இல்லாமல் இருக்க, பர்ஸு கீழே போட்டுட்டு போயிட்டேன், நான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக எவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது, கூப்பிட்றப்ப காதில் விழுவலையா அப்படிங்கிறப்ப, சாரி பாட்டி யாரா மற்றவங்களா இருந்தால் பர்ஸை எடுத்துப்பாங்க, நீங்கள் வீடு தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து பக்கத்தில் சிவனாண்டி ஆளையும் பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக பாட்டியை பார்த்து வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, என்னை எங்கே பார்த்துருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி புத்திசாலித்தனமாக தனியாக நவுந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து கதவை சாத்திக்கிட்டு இந்த பக்கம் அந்த பாட்டி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது வந்து போய் மறைஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சிட்டுக்கு ராஜாவுக்கு ஃபோனை போட்டு, எப்பா அவன் இந்த வீட்டில் தான்ப்பா முப்பத்தேழாம் நம்பர் வீட்டில் வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கான், நான் பார்த்துட்டேன், அவன் பர்ஸை எடுத்துகிட்டு போய் கொடுக்க பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி மயில் உடனே வந்து ஃபோனை வாங்கி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க, நீங்கள் முதல்ல அங்கேருந்து தப்பிச்சு மறைஞ்சு நின்றுக்கங்க, இல்லைன்னா அவன் உங்களை வந்து பிடிச்சி வச்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அட்ரஸை வந்து முதல்ல வந்து பாட்டி வந்து சொல்லினதுனால டக்குன்னு வந்து இந்த பக்கம் ராஜாவும் மயிலும் ரெண்டு பேரும் வராங்க, வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் மரத்துக்கு பின்னாடி வந்து என்ன நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினச்சியா, நீ தான் ராஜாவோட பேரன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சாமுண்டேஸ்வரியை காப்பாற்றுறதுக்காக நீ அழைச்சிட்டு வந்தியா, நான் சிவனாண்டியோட ஆள் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை அழைச்சிட்டு போயிட்டு அந்த பக்கம் ரூம் வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் மறுபடியும் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து போக மாட்டேங்குது. என்னடா இது ஃபோன் போக மாட்டேங்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நிச்சயமாக வந்து பாட்டியை வந்து பிடிச்சிருப்பான், அதான் நமக்கு பாட்டி அட்ரஸ் சொல்லிட்டாங்கல்ல, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து செம கோவத்தில் வந்து மயிலோட சேர்ந்து வராங்கன்னே சொல்லிடலாம். அந்த பக்கம் வந்துட்டு கதவை வந்து தட்டுறாங்க. தட்டினோன்னே யாரோ மறுபடியும் கதவை தட்டுறாங்களே, இப்போ ஒரு வேளை வந்து இவங்க யார்கிட்டயாவது வந்து தகவல் சொல்லியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ நம்ம தான் வந்து அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் வந்திருப்போம்ல, சரி கதவை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திறக்கிறதுக்கு முன்னாடி ஏன்னா கதவை திறக்காத ஜன்னலை திறந்து பாரு அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா இந்த பக்கம் யாரோ ரெண்டு பொண்ணுங்க தான் வந்து கதவை தட்டுறாங்க, யாரோ க பொண்ணுங்க தட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறப்ப ராஜாவும் வந்து இந்த பக்கம் புத்திசாலித்தனமாக வந்து வேற ஒருத்தவங்களை வச்சு கதவை திறக்கிறதுக்காக வந்து திட்டம் போட்டுட்டாருன்னே சொல்லலாம். நல்ல வேலைப்பா, அவன் ஜன்னல் வழியாக வந்து இவன் பார்க்குறான் பார்த்தியா, நல்ல வே வேறு யாரோ கதவை தட்டுறதுனால தான் இப்போ கதவை திறக்க போகிறான், திறந்தோன்னே நம்ம போய் அவனையும் பிடிச்சிட்டு அத்தையோட கௌரவத்தை நிச்சயமாக வந்து மீட்டுடலாம், அந்த சிவனாண்டி ரொம்ப அட்டகாசம் தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல வந்து அவங்க கதவை திறக்கட்டும்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே பார்த்தா என்ன விஷயமா வந்த அப்படிங்கிறப்ப டக்குன்னு அவங்க நவுறாங்க. நவுந்தோன்னே வந்து ஏத்தாப்புல வந்து ராஜாவும் சரி இந்த பக்கம் மயிலும் சரி ரெண்டு பேரையுமே நிற்கிறாங்க. நின்னோன்னே வந்து கரெக்டாக சேரில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து பாட்டியை பார்த்துட்டு என்னடா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்களான்னு அடிக்கிறாங்க. அதோட முடியுது.